வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய vethathiri சிந்தனையிலே விண் எனும் முதல் பூதம். இந்த விண் எனும் முதல் பூதம் என்று சொல்லும்போது அசையாமல் இருந்த அந்த எல்லையற்ற பரவெளியாகிய சுத்தவெளி முதல் முதலில் அசைந்து சுழன்று ஒரு சுழலலையாய் வெளிப்பட்ட முதல் பூதம் எனும் விண் என்பதை நாம் இங்கு சிந்தனையாக எடுத்துக்கொள்கிறோம். அவ்வாறு விண் என்பது தோன்றிய பிறகு அந்த விண்ணின் கூட்டாகத்தான் காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்பது காட்சி தருகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோம். அப்படி என்று சொன்னால் காற்று என்று ஒரு பூதம் இல்லை. காற்று, நெருப்பு, நீர், நிலம் அனைத்துமே காட்சிகளுக்கு வேறு பூதமாக தெரிகிறதே தவிர அதற்கு உள்ளாக பார்த்தால் இதே விண் எனும் சுழலலைகள் நெருக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு அற்புதமான வேதாத்திரிய சிந்தனை. இப்பொழுது அப்படியே பஞ்சபூதங்களை பாருங்கள். அவை பஞ்சபூதங்களாக காட்சி தருகிறது. ஆனால் அங்கு என்ன இருக்கிறது? விண் எனும் முதல் பூதம் மட்டுமே மட்டுமே. அதன் பிறகு இந்த பஞ்சபூதங்கள் இணைந்த ஓரறிவு முதல் ஆறறிவு மனிதன் வரை என்று சொன்னால் பஞ்சபூதங்களே அந்த விண்ணின் இணைப்பு என்று சொல்லும் போது பஞ்சபூதங்களின் இணைப்பாக இருக்கக்கூடிய இந்த உயிரினங்கள் அதே விண்ணின் இணைப்பு. இப்பொழுது அப்படியே பாவனையாக அப்படியே காட்சிப்படுத்தி பாருங்க. இந்த பிரபஞ்சம் விண் என்ற சுழலலை, அதை விட்டால் வெட்ட வெளியாகிய தெய்வநிலை. ஒன்று இருப்பு, இன்னொன்று இயக்கம். இந்த இரண்டை தவிர வேறு எதுவுமே கிடையாது. எல்லாம் அந்த விண்ணின் நெருங்கிய இயக்க காட்சிகளே. இப்ப அது சுழன்று கொண்டிருக்கக்கூடிய அந்த விண் அது நிலையாக சுழன்று கொண்டே இருக்க போகிறதா என்று கேட்டால், இப்போ ஒரு மேட்டில் ஒரு மலை உச்சியில சைக்கிளை அழுத்தி விட்டுட்டோம். அது கீழ் நோக்கி அந்த சைக்கிள் தானாக வந்து கொண்டே இருக்கிறது, இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இது இயங்கிக் கொண்டே இருக்குமா? இல்லை, அது ஒரு இடத்தில் வந்து நின்று விடும். ஏனென்று சொன்னால் நின்று கொண்டிருந்தது தானே இயங்கியது. அதனால் அது மீண்டும் நின்று விடக்கூடிய ஒரு காலம் வரும். ஆக நின்று கொண்டிருந்தது நிலையானது, இயங்கிக் கொண்டிருப்பது தற்காலிகமானது. இந்த தத்துவம் இது அடிப்படை தத்துவம். இந்த தத்துவத்தை உணர்ந்து கொண்டால் ஆன்மீக ஞானம் எளிதில் கிடைக்கும் என்று கடைசியில் இந்த வரியில இருக்கு. எப்படி கிடைக்கும் என்று சொன்னால், இந்த பிரபஞ்சமே தற்காலிகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. சரி, இந்த பஞ்சபூதங்கள் தற்காலிகமாக இணைந்து கொண்டிருக்கிறது. அது கூட பெர்மனன்ட் சொல்ல முடியாது. நீர் அதை சூடுபடுத்தும் போது ஆவியாகி போயிருது, காணா போயிருது. ஒரு பாத்திரத்துல தண்ணி வச்சு அடுப்பை அப்படியே சிம்மிலே வச்சிருங்க. ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தா வெறும் பாத்திரம் தான் இருக்கு, தண்ணியை காணோம். என்ன ஆகிவிட்டது? அதில் நெருக்கமாக இருந்த அணுக்கள் எல்லாம் சிதைந்து விட்டது. அவ்வளவுதானே. ஒரு தங்க கட்டியை கூட அப்படி வைத்தோம் என்று சொன்னால் உருகி அப்படியே விண்ணாக மாறிவிடும். ஆஹா, அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வாங்கின தங்கம் விண்ணாக மாறிவிட்டதே, காணாமல் போய்விட்டது. அவ்வளவுதான் அது. அதை நெருங்கி இயக்கக்கூடிய காட்சிகளாக காட்சிப்படுத்தி அதை நிலையானது என்று நினைத்து கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாயையான மனம் இருக்கிறதே, எது நிலையானது? ஐநூறு ரூபா நோட்டு, அதை அப்படியே அணுவாக மாற்றிவிட்டால் அது அணுவாக மாறிவிட்டது. ஐநூறு ரூபாய் காணாம போச்சு. எது? ஐநூறு ரூபாய்க்கு பிரியாணி சாப்பிட்டோம். ஐநூறு ரூபாய் பிரியாணி காலையில என்ன ஆயிடுச்சு? மலமாக வெளியே போய்விட்டது. ஐயோ, ஐநூறு ரூபாய் இப்படி போயிடுச்சே. அப்ப எதுவும் நிலையானது இல்லை என்பதை உணர்ந்து கொள்வதற்கு இந்த விண் எனும் முதல் பூதத்தின் தன்மையை உணர்ந்து கொண்டால் அந்த தன்மை நம்முள்ளும் அதேதான் நடக்கும். அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும். அப்ப நம்மில் எது நிலையானது? நம்மில் எது நிலையானது? நாமே நிலையானவர்கள் அல்ல.
அதுதானே, நாமே நிலையானவர்கள். ஆனால் நாமே நிலையா நிலையானவர்கள் எப்பொழுது? நான் யார் என்பதை உணர்ந்து கொள்ளும் போது நான் நிலையானவன். இந்த நிலையில்லாத உடல், அந்த உடலுக்குள்ளாக தற்காலிகமாக சுழன்று கொண்டிருக்கும் விண்ணே உயிராக இருக்கிறது. அதிலிருந்து படற்கையாக வந்து கொண்டிருக்கும் மனம் தற்காலிகமானது. அந்த உயிரின் மையத்திலே அறிவாகிய தெய்வமாக ஆத்மஸ்வரூபமாக நான் இருக்கிறேனே, நான் நிலையானவன். ஆக அந்த அடிப்படையில் பாருங்கள், நான் நிலையானவனாக இருந்து கொண்டு இந்த உடலை நானாக கருதும் பொழுது அங்கு மயக்கம். இந்த மனம் நான் என்று கருதும் பொழுது மயக்கம். நான் சுத்த வெளியாகி தெய்வ நிலையை அறிவாக ஆத்மஸ்வரூபமாக இருக்கிறேன் என்ற உணர்வுக்கு வரும் பொழுது நான் நிலையானவன், என்னுடைய உடைமைகள் எதுவும் நிலையானது அல்ல, எல்லாமே இந்த விண்ணினுடைய கூற்று என்ற ஒரு உணர்வை உணர்ந்து கொள்ளும் பொழுது இதை உணர்ந்த இடம் அந்த சனமே ஞானம். ஆனால் சாமானியமாக அதை உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. ஏனென்றால் அவ்வளவு மயக்கம் இருக்கிறது இந்த உலக பொருள்கள் மீதும் இந்த உறவுகள் மீதும். அவ்வாறு நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு லேசாக வந்தாலும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயம் நம்மை மயக்கத்தில் இழுத்து உள்ளே தள்ளக்கூடியதற்கு அரும்பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. நம்மை சுற்றி உள்ளவர்கள் அந்த விழிப்பு நிலையில் இருக்க விட்டுவிடக் கூடாது என்பதில் ரொம்பவும் அக்கறையாக இருக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சமுதாயம் மயக்கத்தின் உச்சத்தில் செல்கிறது என்ற நிலையை உணர்த்துவதுதான் இந்த இயற்கை. மயக்கத்தின் உச்சத்துல போகும்போது என்ன பண்ணுது? இப்படி ஒரு புயலாக வந்து ஒரு ரெண்டு நாள் அப்படியே அதை உணர்த்தி விட்டு செல்கிறது. இந்த புயல் இதை உணர்த்துவதற்காகத்தான் வந்தது என்பதை உணர்ந்தவர்கள் எத்தனை பேர்? யாருமே இல்லை, யாருமே இல்லை. அந்த மாநகரில் இருக்கக்கூடிய vethathiri பேராசிரியர்கள், சீடர்கள் அத்தனை பேரும் அவர்களால் உணர்ந்து கொண்டார்களா? அவர்களும் உணர்ந்து கொண்டதாக இல்லை. ஆக இந்த விண் எனும் முதல் பூதம் என்பதை பற்றிய தெளிவான ஞானம் இருந்தால் நமக்கு அந்த மயக்கத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ஞானம் என்பது நமக்கு சுலபமாக கிடைத்துவிடும். ஆனால் இந்த விண் என்னும் முதல் பூதமே இப்பொழுது தெளிவில்லாத ஞானமாக இருப்பதுதான் ஒரு அதுவும் ஒரு மாயையாக எனக்கு தோன்றுகிறது. இந்த விண் எனும் சுழலலை என்பதை இப்பொழுது நாம் என்ன செய்து விட்டோம்? விஞ்ஞானத்திற்காக அதை துகளாக்கி, துகள்களின் தொகுப்பாக்கி, அப்படி வரும் பொழுது அதிலும் இன்னும் ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஆக இந்த விண் எனும் முதல் பூதம் என்பதை அது ஒரு சுழல் அலை பரம அணு என்ற வேதாத்திரியத்தின் அந்த காந்த தத்துவம் ரீதியாக இதை உணர்ந்து கொண்டால் நாம் aanmeegam என்பதில் ஆன்மீக ஞானம் நமக்கு எளிதில் வயப்படும் என்ற இன்றைய சிந்தனை இந்த சமுதாயத்தில் எங்கும் பரவட்டும். அந்த நிலை பரவும் பொழுது இந்த மாதிரியான இயற்கை சீற்றம் என்பது மனித குலத்துக்கு வராது என்பது நிச்சயம். இவையெல்லாம் நம்மை அந்த இயற்கையின் வழியில் மாற்றுவதற்காக வரக்கூடியதாகவே இருக்கிறது என்ற சிந்தனையை இன்று சிந்தனையாக எடுத்துக்கொள்வோம். வாழ்க வளமுடன்.